வணக்கம். அரச மலர் செய்திகள். தலைப்புச் செய்திகள். சிறுதுளி சென்னை அறக்கட்டளை மற்றும் ஊருக்கு உதவிடும் கரங்கள் அறக்கட்டளை இணைந்து நடத்தும் கண் பார்வை இழந்தோருடைய வாழ்வாதாரத்திற்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி. விரிவான செய்திகள். சென்னை வில்லிவாக்கம் சிட்கோ நகர் அருகிலுள்ள காமக்கோடி திருமண மண்டபத்தில் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாலை ஆறு மணி அளவில் கண் பார்வை அற்றோருக்கான வாழ்வாதாரத்திற்காக உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சிறுதுளி சென்னை அறக்கட்டளை மற்றும் ஊருக்கு உதவிடும் கரங்கள் அறக்கட்டளை சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஊருக்கு உதவிடும் கரங்கள் அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் சீனி மனோகரன் தலைமை தாங்கினார். சிறுதுளி சென்னை அறக்கட்டளை நிறுவனர் திருமதி மஞ்சுளாவாணி முன்னிலை வகித்து நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கண் பார்வை இழந்தோர் வாழ்வாதார நலனுக்காக வணிகர் சங்கங்களின் மாநில பேரவைத் தலைவர் கொளத்தூர் ரவி தரமான காய்கறிகளை வழங்கி உதவினார்கள். மேலும் எம் எம் மொபைல் நிறுவனர் பேக்குகளை வழங்கி உதவினார்கள். சென்னை மாநகர எட்டாவது மண்டல மதிமுக பகுதிச் செயலாளர் Delhi Babu, Chennai J J Nagar V three காவல் நிலைய ஆய்வாளர் எம் மணிமாறன், காமக்கோடி மண்டப உரிமையாளர் பாலமுருகன் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியை சமூக ஆர்வலர் எம் வி ஐயப்பன் தொகுத்து வழங்கியிருந்தார். மேலும் ஊருக்கு உதவிடும் கரங்கள் அறக்கட்டளையின் நிறுவனரும் சமூக ஆர்வலருமான டாக்டர் சீனி மனோகரன் அவர் குடும்பத்தின் சார்பில் கண் பார்வை இழந்தவர்களின் வாழ்வாதார மேம்பாட்டிற்காக உபகரணங்கள் வழங்கி சிறப்பித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசு மலர் செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் ஊத்துக்கோட்டை துரை பன்னீர்செல்வம்.
மாஸ்க்கு, சாப்பாடு எல்லா விஷயங்களும் கொடுத்தோம். கொடுத்துட்டு அது கொடுக்கும்போது என்ன ஆச்சுன்னா, எனக்கு கூட கொரோனா வந்துச்சு. ஃபர்ஸ்ட் வேவ்ல வந்து ஒரு பதினஞ்சு நாள்ல சரியா போயிடுச்சு. அதுக்கப்புறம் கண்டினியூஸா கொடுத்ததுனால தான் எனக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா, சமூக ஆர்வலர்களை வந்து சிறப்பா கண்டினியூஸா செஞ்சதுனால டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. நான் முனைவர் தான், அதில் தான் கொடுத்தாங்களே தவிர கண்டினியூஸ்ல நான் வந்து இது கிடையாது. நான் ஆக்சுவலா.
எம்எம் மொபைல் எங்களுக்கு இந்த கா நாங்கள் பார்வையற்றவர்கள் ஓடும் ட்ரெயினில் வியாபாரம் செஞ்சு பழகிறதுக்காக எங்களுக்கு இந்த பேகு கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன். எம்எம் மொபைலுக்கு மிக்க நன்றி.